இப்போ என்னுடைய லைஃப்பில் என்னென்னு சொன்னால், இந்த சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் அந்த பல் வளர்க்குறதுல வந்து இந்த பல்லுக்கு வந்து மசாஜ் பண்ணி விடுவோம். இந்த கண்ணுக்கு சில பயிற்சிகள், பல்லுக்கு சில பயிற்சிகள்ங்கிற மாதிரிலாம் பண்ணிகிட்ருப்போம். பிறகு அதில் என்னன்னு சொன்னால், எப்போ நான் இளம் வயசில் வந்து நம்ம பயிற்சி பண்ணினாலும் சரி பண்ணலாலும் சரி நம்ம ஆரோக்கியமாக தான் இருப்போம். அதே மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணுறோம். நம்ம எக்ஸசைஸ் பண்ணணுன்னாலும் ஆரோக்கியமாக தான் இருப்போம், பண்ணலைன்னாலும் ஆரோக்கியமாக தான் இருப்போம். அப்போ அதனால் என்ன சொன்னால் அதுக்கு மேலே ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படாது. இப்போ அதனால தான் நான் அந்த பல்லு இதுகளெல்லாம் நான் வந்து மசாஜ் பண்ணுவோம். இந்த க அந்த விரலெல்லாம் விட்டு மசாஜ் பண்ணும்போது விரலை உள்ளே விட்டாங்கன்னா வாமிட்டிங் சென்சேஷன் வரும். அப்போ கொஞ்சம் தொடர்ந்து பழகுனா தான் அந்த வாமிட்டிங் சென்சேஷன்லாம் நம்ம விட்டு போகும். ஆனால் சின்ன வயசில் அப்படியெல்லாம் பண்ணுவோம். பிறகு அதில் ஒன்றும் பெரிய அளவில் ஒன்றும் ஒரு உடனே மாற்றம் தெரியலை, ஒரு இம்பார்ட்டன்ட் இது தெரியலங்கும்போது அதெல்லாம் அப்படியே விட்டுட்டேன். இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் இயர் பேக் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த இடது கை கீழ் ஜாவில் வந்து கடவாய் பல் இருக்கிறதே ரெண்டு மூணு பல் தான் இருக்குது. அதில் ஒரு பல் மெயினான பல் வந்து வலி எடுக்க ஆரம்பிச்சிட்டது, அது கொஞ்சம் ஆடவும் செஞ்சது. சரி, நம்ம இப்படியே போயிட்டு இருந்தால் அதே மாதிரி தான் நிறையா பல்லுகள் அப்படியே வந்து வலிக்கும், ஆடும். பிறகு அந்தால பிறகு இப்போ பல்லை பிடுங்கி போட்டால் தான் சரியாக இருக்கும். சரி, இது ஆரம்பத்திலே பிடுங்கி போட்டுருவோம், என்னமோ மெல்ல மெல்ல அந்த வலி கூடிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அது அந்த ஜாவே உபயோகிக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது, வலி மட்டும்தான் வந்துகிட்டு இருக்குது. அந்த பக்கத்தில் ஒன்றும் சாப்பிடவும் முடியல, சும்மா எதுக்கு வலிச்சுக்கிட்டே இருக்குது, டாக்டரை பார்த்து எடுத்து போட்டுருவோன்னு சொல்லி டாக்டரை பார்க்க போனேன். இடது கை இடது கடவாய் பல்லில் ஒரு பிரச்ச பிரச்சனை இருக்குது, இந்த பக்கத்தில் வலது கை பக்கத்தில் ஒன்றுமே இல்லை. அந்த டாக்டர்னு சொன்னால் ஒரு கெட்டிக்கார டாக்டர், அது வலது பிரச்சனை இல்லாத பக்கத்துக்கு ஒரு கேப் மாட்டி விட்டார். விட்டுட்டு பத்தாயிரரூவா வாங்கிட்டு இந்த பிரச்சனையான பகுதிக்கு ஒரு ஆயின்மெண்ட்டத்தை கொடுத்து கையில் அனுப்பி விட்டார். நான் போனது வந்து இந்த பிரச்சனையான பல்லுக்காக போனேன். ஒரு பிரச்சனை இல்லாத பல்லுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு பிரச்சனையான பல்லுக்கு ஆயின்மெண்ட்டை கொடுத்து அனுப்பி விட்டார். இந்த ஆயின்மெண்ட் என்ன பண்ணிச்சுன்னா ரெண்டு நாள் கேட்கும், மூணாவது நாள் பழையபடி வலி வரும். பழையபடி ஒரு ஆயின்மெண்ட்டை போட்டோன்னா பழையபடி ரெண்டு நாள் கேட்கும். சரி, இது நம்ம பண்ண வேண்டாம். அப்போ தான் பழையபடி நினைவு வந்தது, இப்படியெல்லாம் ஒன்று பண்ணணும், இப்போ இவ்வளோ வயசாகி போச்சு, இது வேலை செய்யுமா செய்யாதான்னுட்டு டவுட்டு தான். சரி, இருந்தாலும் வேறு வழி இல்லை, டாக்டரை கை விட்டாங்க, வேறு வழி இல்லை, சரி நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம்னு சொல்லி இந்த மசாஜ் பண்ணி பார்த்தேன். ஒரு ஒரு வாரத்தில் அந்த பல்லு நார்மல் ஆகிட்டு. இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, அந்த பல்லை நான் யூஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஒரு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி சில நல்ல பழக்கங்களை மட்டும் வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து இப்போ அதே மாதிரி இந்த கண்ணுக்கு சில பயிற்சிகள் உண்டு, அதையும் பண்ணணும். இப்போ அதையும் கூட ரொம்ப காலமாக விட்டுட்டேன். இப்போ தான் பழையபடி அதையும் துவக்கியிருக்கிறேன். ஏன்னா அதில் நீங்கள் அந்த பயிற்சியெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா கண்ணுக்கு கண்ணாடியெல்லாம் போட வேண்டியதில்லை. இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன பிள்ளைகளே அவ்வளவும் எல்லாம் செல்ஃபோனை பார்த்து பார்த்து கண்ணை கெடுத்துட்டு சின்ன பிள்ளைகளே கண்ணாடி போட்டுட்ருக்கு.
அதனால் இப்போ அந்த மாதிரி பயிற்சிகள்லாம் பண்ணிங்கன்னா அந்த கண் கண்ணாடி போட்டிருந்தால் கூட கலத்திடலாம், கண்ணு நல்லா ஆரோக்கியமாயிரும். அதே மாதிரி இந்த பல்லுக்கு இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விட்டுட்டீங்கன்னு சொன்னால், இப்போ நல்லா இருக்கும்போதே நீங்கள் பண்ணி ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு லைஃப் லாங்காக நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி சில நல்ல பழக்கங்கள் இருக்கிறது வந்து அந்த நேரத்தில் அதனுடைய விசேஷத்தன்மை தெரியாது. ஆனால் நல்ல பழக்கம்னுட்டு இருந்தனாலே நீங்கள் விடக்கூடாது. மோசமான பழக்கங்கள் இருந்துன்னு சொன்னால் அது நமக்கு அதுவும் விடுறது கூட கஷ்டம்தான். ஏன்னா விட்டாலும் அது பிடிச்சி நம்மளை தொடர்ந்துக்கிட்டு இருக்கும். இந்த மோசமான பழக்கங்களை வந்து நம்ம முடிஞ்ச அளவில் அது வெளியே வர்றதுக்கு எப்படி எப்படி சாத்தியம்னு சொல்லி பார்த்து முடிஞ்ச அளவில் வெளியே வந்துடும்.
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜூன் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை எட்டு மணி முதல் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், கர்மா, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படும். நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய விரும்பினால் W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் தெரியாதவங்க தொலைபேசி எண்ணில் உங்களுடைய வருகையை பதிவு செய்து கொள்ளுங்கள். அதற்கான நம்பர் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.